Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ற தேங்காய் பால் பிரிஞ்சி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி ரைஸ்க்கு முந்திரி சேர்க்குறப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி சாஃப்டாக வரணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேருங்க, அப்போ தான் பிரிஞ்சி ரைஸ்க்கு சாப்பிட சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் அரை கப் அளவுக்கு புதினா மல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வதங்கிடுச்சு. இதில் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரிஞ்சி ரைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு கப் கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய் வந்து எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே நீங்கள் உருளைக்கிழங்கு கூட சேர்க்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவில் அந்த பச்சை வாசனை போகணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கப் தண்ணி சேர்க்கணும். ஒரு கப்புக்கு வந்து தேங்காய் பாலும் ரெண்டு கப்பு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இதோடவே அரை எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இதை ஜென்டலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா அரிசி உடஞ்சிரும், அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடிக்கலாம். குக்கர் மூடி ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பிரெட்டை பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு பிரெட் எடுத்திருக்கேன். அது எண்ணெயில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு கோல்டன் கலரில் வரணும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச பிரெட் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரிஞ்சி ரைஸ் வந்து நம்ம கல்யாணத்துலலாம் சாப்பிட்ற அதே டேஸ்ட் தான் இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. இப்போ இதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கம கமன்னு சூப்பராக பிரிஞ்சி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த பிரெட்டோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.